ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கும் ஒரு புதுவிதமான Christmas Kolam தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் வந்துட்டு நம்ம சின்ன அளவு புள்ளி வச்சாலே போதும், இந்த Christmas கோலத்தை அழகாக போட்டுடலாம். பிகினர்ஸும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக போடக்கூடிய kolam இது, சரிங்களா? ஓகே, நம்ம வந்துட்டு ஸ்டார் kolam தான் போட போகிறோம். எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. புள்ளி வந்து ஃபஸ்ட்டு நல்லா நீட்டாக வச்சுக்கோங்க. புள்ளி வந்துட்டு கரெக்டாக வச்சோம் அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய ஷேப் வந்து அழகாக இருக்கும். அதுவும் ஸ்டார் கோலம்லாம் நம்ம போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஷார்ப்பாக வந்துட்டு அங்கே லைன்லாம் இழுத்து விடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் புள்ளி வந்துட்டு நீங்கள் கரெக்டாக வச்சா மட்டும்தான் உங்களால் வந்துட்டு ஸ்டார் கோலம்லாம் நீட்டாக போட முடியும். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கும் வந்துட்டு 11 டாட்ஸோடு தான் நான் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11. ஓகேங்களா? 11 புள்ளி நம்ம வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இது வந்துட்டு மிடில் டாட்டு தான், சரிங்களா? மிடில் டாட்னா நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், சந்து புள்ளி தமிழில். இப்படி ஒவ்வொன்று ரெண்டு புள்ளிக்கு இடையில, ரெண்டு புள்ளிக்கு இடையில, இந்த ரெண்டு புள்ளிக்கும் இடையில நேராக வைக்கணும். நீங்கள் வந்துட்டு இங்கே வைக்கிறது இங்கே வைக்கிறதுன்ட்டு புள்ளி வளைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு kolam ஃபினிஷிங் நல்லா வராது, சரிங்களா? ஓகே, இப்போ எத்தனை வரைக்கும் நான் முடிக்க போகிறேன் அப்படின்னா இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 6ஓட நமக்கு என்ன ஆயிடுது, புள்ளி அந்த 6ஓட நம்ம புள்ளி வைக்கிறத நிறுத்திக்கணும், சரிங்களா? ஓகே, வாங்க எப்படி இந்த அழகான கோலத்தை போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே போடுறேன். இப்போ பாருங்கள், இந்த கார்னர், சரிங்களா? மொத்தம் இங்கே பாருங்கள் எத்தனை கார்னர் புள்ளி இருக்குது பாருங்கள். 1 2 3 4 and 5 6. Okay, 6 corner இருக்குது. அதில் நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த கார்னரில் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு சில கோலத்தை வந்துட்டு சென்டரில் நம்ம போட்டுட்டு அதாவது கார்னர் ஃபுல்லாக ஃபில் பண்ணுவோம். ஒரு சில கோலத்தை கார்னர் ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு சென்டர்லையும் போடலாம், சரிங்களா? ஓகே, உங்களுக்கு வந்துட்டு எப்படி இஷ்டமோ அந்த மாதிரி போடுங்க. ஆனால் இந்த கோலத்தை கார்னரில் ஸ்டார்ட் பண்ணி சென்டரில் போடுங்க, சென்டரில் அதுக்கப்புறமா போடுங்க. ஓகேவா? ஓகே, வாங்க இந்த கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 1 2 3, 3யோட நிறுத்திக்கணும், சரிங்களா? ஓகே, இப்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்துட்டு புள்ளி வைக்காத இடத்துலையும் நம்ம வந்துட்டு கோடு இழுக்கிற மாதிரி வரும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக நீங்கள் போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போது இந்த கார்னர் புள்ளி இருக்குங்களா, 1 2. ஃபஸ்ட்டு வந்துட்டு புள்ளி இல்லாத இடத்துல போடுறத விட புள்ளி இருக்கிற இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு புள்ளி இல்லாத இடத்துல நீங்கள் அழகாக வந்துட்டு நீங்களே வரைஞ்சிருவீங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், இந்த கார்னர் புள்ளிக்கு ஆப்போசிட். ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு ட்ரையாங்கல் மாதிரி இருக்கா? இப்போ இந்த கார்னருக்கு ஆப்போசிட் புள்ளியில் இழுத்து இதை கொண்டு வந்து இங்கே இழுக்க போகிறோம். புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி இந்த இதுக்கு ஆப்போசிட், இதுக்கு ஆப்போசிட், இதுக்கு ஆப்போசிட்.
அடுத்தது இப்படி, அடுத்தது இப்படி. ஓகேங்களா? நான் ஏன் புள்ளி இருக்கிற இடத்துல வந்துட்டு இணைக்கணுங்கிறது இப்போ புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு புள்ளி இல்லை. ஸோ இருந்தாலும் நாம் வந்துட்டு ஸ்டார் வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். எப்படி? நீங்கள் வந்துட்டு இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு புள்ளி வச்சுக்கலாம். ஓகே ஓகே, இப்படி நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு புள்ளி ஸ்டாருக்கு நீங்கள் வச்சுட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நீட் லுக் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, தென் இப்படி இழுத்து விட்ருங்க. ஓகே, ஸ்டார் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ஓகே, நீங்கள் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே புள்ளி கூட வைக்க தேவையில்லை. இருந்தாலும் ஸ்டார் கோலத்துக்கு நீங்கள் புள்ளி வச்சே போடுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டான ஷார்ப் இந்த இடத்துல கிடைக்கும். ஓகேவா? ஷார்ப் எட்ஜ் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஒரு ஸ்டாருக்கு வந்துட்டு அழகையே கொடுக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு இங்கே சென்டரில் நீங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம். நான் இப்படியே போட்டுகிட்டே வரேன், பார்த்துட்டே வாங்க. கார்னர் புள்ளிக்கு பக்கத்தில் இருக்கிற புள்ளி. ஓகேங்களா? ஆப்போசிட் புள்ளி ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கேருந்து நம்ம இப்போது ஸ்டார் வரைய போகிறோம். ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி இப்படி, நெக்ஸ்ட்டு இப்படி, நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்படி. ஓகேவா? இப்போ வந்துட்டு ஸ்டார் வரைஞ்சிட்டோம், பாதி வரைஞ்சிருக்கோம். இப்போது இந்த ரெண்டு புள்ளிக்கும் ஆப்போசிட்டில் ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. இது ரெண்டுக்கும் ஆப்போசிட்டில் ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. இப்படியே நீங்கள் இணைச்சி விட்டுறலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த ஸ்டாரும் நம்ம வரைஞ்சிட்டோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த கார்னர் புள்ளி புரிஞ்சுதுங்களா? இந்த கார்னர் புள்ளிக்கு பக்கத்து புள்ளியிலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் இதுக்கு பக்கத்து புள்ளி பார்த்தா உங்களுக்கு எல்லா புள்ளியுமே ஸ்டார் வரைகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கவனமாக வரையணும், அப்போ தான் உங்களால் வந்துட்டு கரெக்டாக போட முடியும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஆப்போசிட் புள்ளி. ஓகேங்களா? இந்த புள்ளியெலாம் வந்துட்டு நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். ரெண்டு ரெண்டு, அதாவது ரெண்டு ஸ்டாருக்கு இடையில ஒரு புள்ளி வந்துடணும். நீங்கள் ஒரு ஸ்டார் போட்டிங்கன்னா இடையில அந்த புள்ளி வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு புள்ளி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ஸ்டார் வந்து ஃபினிஷ் பண்ண போகிறீங்க. எப்படி? ஓகேங்களா? இப்போது இந்த ஸ்டாரும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்து உங்களுக்கு பிகினர்ஸ் உங்களுக்கே தெரியும் என்ன பண்ண போகிறோம். இந்த கார்னரில் இந்த புள்ளிக்கு ஆப்போசிட் புள்ளி. ஓகே ஓகே, இந்த புள்ளிக்கு ஆப்போசிட் புள்ளினா இப்படி வரைஞ்சிடக்கூடாது, இப்படி வரையணும். இந்த கோடை இப்படி பேக் சைடாக இழுத்துட்டு வரணும். புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி இந்த கோட்டுக்கு ஆப்போசிட், நெக்ஸ்ட் ஒன் இந்த கோடுக்கு ஆப்போசிட், நெக்ஸ்ட் இந்த கோடுக்கு ஆப்போசிட். லைன் நல்லா ஷார்ப்பாக இழுத்து விடுங்க.
ஓகே, இங்கே வந்து புள்ளி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு புள்ளிக்கு இடையிலையும் புள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் அப்படியே இழுத்து விட்டுருவேன், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான். ஓகேங்களா? நான் ஓகே ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்டாரும் வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த கார்னர், இந்த கார்னருக்கு பக்கத்து புள்ளி, இந்த பக்கத்து புள்ளி வந்து இந்த புள்ளியிலிருந்து இந்த புள்ளிக்கு இணைச்சி விட போகிறீங்க. இந்த புள்ளியிலிருந்து இந்த புள்ளிக்கு. ஓகேவா? நீங்கள் பார்க்கும்போது ட்ரையாங்கல் மாதிரி இருக்கும். அடுத்த ட்ரையாங்கல் உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. அடுத்தது இங்கே நான் வந்துட்டு நோட்டை திருப்பி திருப்பி தான் வரையணும். உங்களுக்கு நோட்டை திருப்பி திருப்பி வரைஞ்சா பார்க்குறப்ப வந்துட்டு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குங்கிறதுக்காக தான் நோட்டை திருப்பாமல் வரைகிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு ஷேப் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நீட்டாக வரைகிறேன். இந்த ரெண்டு புள்ளிக்கும் இடையில் ஒரு புள்ளி, இந்த ரெண்டு புள்ளிக்கும் இடையில் ஒரு புள்ளி. ஓகேவா? ஓகே, கரெக்டான கேப்பாக இருக்கட்டும், டிஸ்டன்ஸ் இருக்கட்டும். அப்போ தான் வந்துட்டு ஸ்டார் வந்து ஈவனாக இருக்கும். அந்த ஷார்ப் எட்ஜ் எல்லாமே வந்துட்டு ஈவனாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன் இது. இந்த கார்னர் புள்ளி இப்போ நீங்களே கண்டுபிடிச்சிடுவீங்க. இந்த கார்னர் புள்ளிக்கு பக்கத்து புள்ளி, அதாவது ஆப்போசிட் புள்ளின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த புள்ளியில் பென்சில் வச்சுட்டு இப்படி வரைகிற போகிறோம். சரிங்களா? இப்படி இந்த புள்ளி வந்துட்டு இப்படி இணைச்சிட்டு தென் இப்போது ட்ரையாங்கிள் ஷேப் வந்துருச்சு. நீங்கள் அப்படியே கோடு வந்துட்டு நீட்டாக இழுத்து விட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி இந்த ரெண்டு புள்ளி புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? இப்படி நம்ம வரைஞ்சிட்டோம். ஓகேங்களா? தென் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டு புள்ளிக்கு ஆப்போசிட்டில் ஒரு புள்ளி, இந்த ரெண்டு புள்ளிக்கும் ஆப்போசிட்டில் ஒரு புள்ளி. இப்போது இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. ஓகே, வாவ், சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. இது நீங்கள் வாசலில் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ஸ்டார் வரைஞ்சிட்டோம். ஓகேவா? மொத்தம் வந்துட்டு 6 ஸ்டார் வந்திருக்கு. 6 ஸ்டார் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த சென்டர் புள்ளியில் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு ஸ்டாருக்கு இடையில நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது டிசைன் உங்களுக்கு அதில் போடணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக போடுங்க. இதே டிசைன் தான் போடணும் அப்படின்ட்டு இல்லை. ஓகேங்களா? ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சென்டரில் இந்த புள்ளி வந்துட்டு வரைய போகிற பிக்சர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஃபேஸ் தான் வரைய போகிறோம், அதனால் நீட்டாக வரைங்க. நான் சொன்ன மாதிரி தான். இங்கே பாருங்கள், இப்போது எத்தனை புள்ளி இருக்குது? 1 2 3 2. மேலே 2 புள்ளியை விட்டுருங்க, கீழே 2 புள்ளியை விட்டுருங்க. விட்டுட்டு இப்போது சென்டர் புள்ளி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ வந்துட்டு இதுதான் சென்டர் புள்ளி நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஓகேங்களா? சென்டர் புள்ளிக்கு இந்த ட்ரையாங்கல் மாதிரி வருதுங்களா? சென்டர் புள்ளிக்கு ஆப்போசிட், சென்டர் புள்ளிக்கு மேலே எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இப்படி இதில் வந்துட்டு நீங்கள் அழகாக வந்துட்டு வளைவா, ஓகேவா? நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், Christmas தாத்தாவோட ஃபேஸ் தான் வரைய போகிறோம். ஓகேங்களா? நான் இழுத்து விடுற மாதிரி அழகாக இழுத்து விட்டுருக்கோங்க. ஓகே, தென் இந்த இடத்துலலாம் ஒரு வளைவு வரணும். அப்போ தான் வந்துட்டு ஃபேஸ் வந்துட்டு நல்லா நீட்டாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இந்த சென்டர் புள்ளி வச்சு தான் நம்ம மீசை வரைய போகிறோம். இப்போ பாருங்கள், நீங்கள் வந்துட்டு இப்படி இப்படி அழகாக பெண்ட் பண்ணி இப்படி வரணும். ஓகேங்களா? ஓகே, தென் இங்கே வந்துட்டு இப்படி வரைஞ்சிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது கண். நீங்கள் கண் எப்படி போடணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பாக நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, தென் வந்துட்டு லிப்ஸ் அழகாக ஸ்மைல் ஃபேஸாக இருக்க மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு வரைஞ்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த புள்ளி இருக்குல்ல, 2 புள்ளி, இந்த 2 புள்ளிக்கு கொஞ்சம் தூரத்தில் இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்படி வந்துட்டு லைட்டாக வளைச்சிக்கோங்க. அதே மாதிரி இதையும் வளைச்சிக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஓகே, ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்கள், இந்த புள்ளி தெரியுதுங்களா? இதுக்கு மேலே இருந்து இந்த புள்ளியை கொண்டு வந்து இணைக்கிறோம். ஓகே, கோடு வந்துட்டு அழகாக வளைச்சிட்டு வரணும். இப்படி புரிஞ்சுதுங்களா? அழகாக இப்படி வளைச்சிட்டே வாங்க. இந்த புள்ளியில் இணைச்சிட்டு தென் இப்படி, இதே மாதிரி இப்படி, அப்புறம் இப்படி. ஓகேங்களா? அடுத்தது நம்ம வந்துட்டு கேப், இது வந்துட்டு இப்படி இந்த எல்லா புள்ளியுமே அழகாக கொண்டு வந்து இணைச்சிருங்க. இப்படி இப்படி இந்த 2 புள்ளியை இணைச்சிட்டு தென் இப்படி. நீங்கள் அந்த புள்ளிக்கு நேராக தான் வரையணுன்ட்டுலாம் இல்லை, நீங்கள் அழகாக வளைச்சி வரைஞ்சிருங்க. இந்த புள்ளி எக்ஸ்ட்ரா இருந்தால் அழிச்சு விட்டுருங்க, அதனால் ஒன்றும் ப்ராப்ளம். நம்ம ஷேப் வந்து கொண்டு வரதுக்காக தான் இந்த புள்ளிகள். ஓகேங்களா? அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த புள்ளி இப்படி எக்ஸ்ட்ரா தான் வருது.
அதே மாதிரி இப்படி வளைச்சி விட்டுருவோம் இப்படி. ஓகேங்களா? ஓகே, பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரா தெரிகிற புள்ளி கூட நீங்கள் அழிச்சிடலாம். சரிங்களா? இல்லை நீங்கள் கலர் கொடுக்கும் போது அது போயிடும். சரிங்களா? நமக்கு இந்த ஷேப் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம புள்ளிகள் வைக்கிறது. சரிங்களா? அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி இங்கே 3 புள்ளிகள் இருக்கு இல்லையா, இதுவுமே நீங்கள் வந்துட்டு அழிச்சிடலாம். சரிங்களா? இல்லைன்னா நீங்கள் குட்டி குட்டி ஸ்டார் கூட இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். இப்படி இந்த மாதிரி கூட நீங்கள் வரைஞ்சிக்கோங்க, உங்களோட விஷ் தான். ஓகேங்களா? இப்படியும் கூட நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சரிங்களா? நான் வேணால் இந்த புள்ளி இப்படி அணைச்சிட்றேன். ஓகேங்களா? இப்போ அழைச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸ்டாருக்குள்ள எல்லாத்துலேயுமே வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, 3 ஸ்டாரில் வந்துட்டு ஸ்மைல் ஃபேஸ் போட போகிறோம். 3 ஸ்டாரில் வந்துட்டு ஹாப்பி Christmas 2024 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? வாங்க எப்படி போடுறதுன்ட்டு பார்க்கலாம். இந்த ஸ்டாருக்குள்ளே நீங்கள் வரைஞ்சிருக்கீங்க இல்லையா புள்ளி, அது வந்துட்டு இருங்க நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்டாரில் வந்துட்டு ஃபேஸ் போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நீங்கள் அழகாக ஸ்மைல் ஃபேஸாக போடுங்க. 3 ஸ்டார். ஓகேவா? இந்த ஸ்டாரில் நான் ஆரம்பிக்கிறேன். இப்படி அழகாக ஸ்மைலிங்காக இருக்கணும் பார்க்குறக்கு. ஓகேவா? இந்த மாதிரி வரைஞ்சிட்டோமா? இப்போ நோஸ். ஓகேவா? இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இது இன்னும் அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாரை விட்டுட்டு அடுத்த ஸ்டார் நீங்கள் வந்துட்டு கண்ணுக்குள்ள இப்படி லைட்டாக இப்படி ஒரு இது மாதிரி கொடுத்தீங்கன்னா கண்ணை நல்லா ஓப்பன் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? ஓகே, இந்த புள்ளி கூட நீங்கள் சென்டர் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே, அதே மாதிரி. ஓகே, அடுத்தது ஒரு ஸ்டார் விட்டுட்டு அடுத்த ஸ்டார். பிகினர்ஸ் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கோலம் ஈஸியாக இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஐப்ரோஸ் கூட போட்டுக்கோங்க, அதுவும் இன்னும் லுக்காக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த புள்ளி வந்துட்டு இங்கே சென்டர் பண்ணிக்கோங்க. கரெக்டாக சென்ட்ரல் இல்லைன்னா சென்டர் பண்ணிக்கோங்க. இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இந்த மாதிரி சிரிக்கிற மாதிரி அழகாக போட்டுக்கோங்க. ஓகே, நல்லா ஹாப்பியாக இருக்க மாதிரி. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டாரும் அழகாக வரைஞ்சிட்டோம். ஸ்டாருக்குள்ளே இருக்கிற ஸ்டாருக்கு ஒரு ஃபேஸ் லுக் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஓகே, இப்படி வரைஞ்சாச்சு. ஓகே, இப்போ நம்ம வரைஞ்சிட்டோம். மீதி இருக்கிற ஸ்டாரில் வந்துட்டு ஹாப்பி Christmas ன்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஹாப்பி Christmas 2024. நீங்கள் வந்துட்டு அழகாக வரைஞ்சிக்கோங்க. அதே மாதிரி ஓகேங்களா, 2024ன்னு எழுதிட்டோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்ட்டு. இந்த கண்ணுக்கும் அதே மாதிரி ஓப்பனில் இருக்க மாதிரி நீங்கள் இந்த மாதிரி உள்ளே கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு வந்துட்டு நான் கலர் கொடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கலர் கொடுத்ததுக்கப்புறம் இது இப்படி தான் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணுங்கள். பிகினர்ஸுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு ஈஸியாக போடக்கூடிய kolam இது. சரிங்களா? போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி இங்கே 3 ஸ்டார் தான் புள்ளி, 3 ஸ்டார் போடுறதுக்கு மட்டும்தான் புள்ளி இருந்துச்சு. இங்கே ஒன்று போட்டிருக்காங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் குழப்பம் பண்ணிக்காதீங்க. இங்கே வந்து நான் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டார் போட்டேன். சரி, ஒரு மாதிரி இங்கேருந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே முடிக்கிற மாதிரி. அதனால் அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு நான் பிளாக் கலர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு வாசலில் போடும்போது ஒயிட் கலர் கொடுத்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக தெரியும். எனக்கு நோட்டும் வந்துட்டு ஒயிட் கலராக இருக்கனால இங்கே என்னால் எப்படியும் கலர் கொடுக்க முடியல. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு வாசலில் போடும்போது நீங்கள் வந்துட்டு இங்கே ஒயிட் கலரு கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி மீசைக்கும் சரி ஒயிட் கலர் கொடுத்துக்கோங்க. கண்களுக்கு மட்டும் நீங்கள் பிளாக் கொடுத்துட்டு ஐப்ரோஸ்க்கு வந்து ஒயிட் கொடுங்க. அதே மாதிரி இங்கே ரவுண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த இடத்துலையும் வந்துட்டு நீங்கள் ஒயிட் கலர் கொடுங்க. சரிங்களா? இங்கெல்லாம் ரெட்டு கொடுத்துட்டு இங்கே மட்டும் ஒயிட் கொடுத்துருங்கன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் போட்டு ட்ரை பண்ணுங்கள். இந்த Christmas வந்து நல்லபடியாக கொண்டாடுங்க. Happy Christmas. Thank you friends, thank you so much. Next ஒரு வீடியோவில் இன்னொரு அழகான ஈஸியான கோலத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, thanks a lot.